அந்திவானம் அரைக்கும் மஞ்சள், அக்கினி கொழுந்தில் பூத்த மஞ்சள், தங்கத்தோடு ஜலித்த மஞ்சள், கொன்றை பூவில் குளித்த மஞ்சள், மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
ஹாய் மதுரை மக்களே, உங்களுக்கு கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காகவே ட்ரெண்டிங்கான ஆஃபர், ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாமே த்ரீ பீஸ் செட்டுங்க. ஃபுல்லுமே ஆயிரம் ரூபாய் கிடையாது, தொள்ளாயிரம் ரூபாய் கிடையாது, ஃபுல்லுமே அறுநூத்தம்பது ரூபாய் மட்டும் தாங்க. அது டாப்பு லெகின்னு ஷாலோட ஃபுல்லுமே உங்களுக்கு அறுநூத்தம்பது ரூபாய் மட்டும்தான். வாங்க கலெக்ஷனுக்குள்ள போவோம். இந்த ஒயிட்லாம் பாருங்க, கிறிஸ்மஸ்க்காகவே இறக்கியிருக்கோம். ஃபுல்லுமே எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம சைஸ் அவைலபிள் இருக்கு. பேண்ட்டுமே பாருங்க, ஸ்ட்ரைட் கட் பேண்ட்டுங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. த்ரீ பீஸ் செட்டுங்க. ஃபுல்லுமே உங்களுக்கு அறுநூத்தம்பது ரூபா மட்டும்தான். ஷால்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது போக போட்டு உங்களுக்கு போகும்போதுமே கிராண்டா இருக்குங்க. இப்ப கிராண்டா பார்த்தா அடுத்து பாத்தீங்கன்னா சிம்பிளா பாருங்க. ஒருத்தவங்க கிராண்டா கேட்பாங்க, ஒருத்தவங்க சிம்பிளா கேட்பாங்க. இது வந்து ஃபுல்லுமே பியூர் காட்டன் தாங்க. டாப்பு பேண்ட் ஷாலு மூணுமே உங்களுக்கு பியூர் காட்டன் வந்துடும். சிம்பிளாவும் இருக்கு, கிராண்டாவும் இருக்கு. அந்த மாதிரி கலெக்ஷன் தாங்க உங்களுக்கு போட்டிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா பிளாக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். பிளாங்க்லாம் செம்மையான இதுங்க. எம்ப்ராய்டிங் ஒர்க்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. நெக் ஒர்க்லாம் மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சைட்லயுமே அந்த பார்டர் நைரா கட் மாடல் போட்டு மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கைக்குமே உங்களுக்கு அந்த மாடல் கொடுத்துருவாங்க. ஃபுல்லுமே M L X L double X L நாலுமே உங்களுக்கு சைஸ் வச்சிருக்கோங்க. இந்த கிரீன்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. எல்லாமே த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன் தாங்க. டாப்பு பேண்ட்டு ஷாலு ஃபுல்லுமே உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா அறுநூத்தம்பது ரூபா மட்டும்தான். நம்ம ஜெயன்மா டெக்ஸ் வந்து ஆஃபர் போய்கிட்டே இருக்கு. சீக்கிரம் வந்து அள்ளிட்டு போங்க. இதெல்லாம் பாருங்க, ஸ்ட்ரைட்டா சைடு ஓப்பன் டாப்பு, சென்டர்ல மட்டும் அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு, சிம்பிளா நீட்டா இருக்குங்க. பேண்ட் பாத்தீங்கன்னா சேம் மேட்சிங் எல்லாம் சூப்பரா இருக்கு. எல்லாமே ஸ்ட்ரைட் கட் பேண்ட் தாங்க. ஃப்ரீயா தான் இருக்கும், உங்களுக்கு டைட்டா இருக்காது. அடுத்து கிரீன்லாம் பாருங்க, சூப்பரான கலரா இருக்கு. சிம்பிளாவும் போட்டிருக்கோம், கிராண்டாவும் போட்டிருக்கோம். ஃபுல்லுமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம சைஸ் அவைலபிள் இருக்கு. எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வந்துடும். நெக் ஒர்க்லாம் பாருங்க, ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அடுத்து எல்லோலாம் பாருங்க, செம்மையா இருக்கு. உங்களுக்கும் நல்லா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் ஆஃபர் தாங்க போட்டிருக்கோம். நெக் ஒர்க்லாம் பாருங்க, we cutting ஷேப்ல கொடுத்துருக்காங்க. அது மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கலரே நல்லா இருக்கு.
அடுத்த எல்லோ பாருங்க, இது வேற எல்லோ, அது வேற எல்லோ, அந்த மாதிரி இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா அம்பர்லாலே நைரா கட் டைப் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சைடு பார்டர் பாத்தீங்கன்னா சூப்பரா கொடுத்துருக்காங்க. கீழேயுமே பார்டர் செம்மையா இருக்குங்க. அதே நெக்லையுமே அதே பார்டர் வந்துடும். இதுலயே அடுத்த கலர், இந்த எல்லோலயே அடுத்த கலர் பாருங்க, சூப்பரான கலர், மயில் கழுத்து கலருங்க, செம்மையா இருக்கு. லைட் கலரும் இருக்கு, டார்க் கலர்ஸும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. ஃபுல்லாமே உங்களுக்கு new year collection, Christmas collection தாங்க போட்டிருக்கோம். எல்லாமே த்ரீ பீஸ் செட்டு தாங்க. இந்த பிங்க்லாம் பாருங்க, லாங் அம்பர்லா தான், சூப்பரான கலெக்ஷனா இருக்கு. கிறிஸ்மஸ்க்கு போட்டு போனீங்கன்னா ஏஞ்சல் மாதிரியே இருக்கீங்க. நெக் ஒர்க்லாம் பாருங்க, மிரர் கொடுத்துருக்காங்க. நீங்க வரீங்களா இல்ல ஏஞ்சலே நடந்து வருதான்ற அளவுக்கு இருக்கும் இந்த பிங்க் எல்லாம் போட்டு பாத்தீங்கன்னா. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்கோம். மல்டி கலர்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. கலர்ஸே சூப்பரான கலரா இருக்கு. பேண்ட்டுமே உங்களுக்கு மல்டி கலர்ல வந்துடும். ஷால்லாம் பாருங்க, கிராண்ட் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ஷாலுமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு sky blue with dark purple colour கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாருங்க சூப்பரான கலரா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு ட்ரெண்டிங்கான கலர் தான், கிடைக்காத கலர்ஸ் தான் போட்டிருக்கோம் உங்களுக்கு. ரேரான கலர்ஸ் இதெல்லாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆனியன் பிங்க் போட்டிருக்கோங்க. இது